அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து அக்கு ப்ரெஷர், அக்கு பஞ்சர். இதில் வந்து மருந்தே இல்லாத மருத்துவம். நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கிரானிக்கல் டிசீஸ், உடல் வலிகள் அல்லது ஏதாவது ஒரு உறுப்புகள் செயலிழத்தல் எதுவாக இருந்தாலும் சரி, அக்கு ப்ரெஷர் அக்கு பஞ்சரில் மிக அற்புதமாக வேலை செய்ய முடியும், வேலை செய்ய வைக்க முடியும். இது வந்து அக்குபஞ்சரில் இதை வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதில் வந்து இந்த சுஜோக் ரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிங் இருக்குது. இந்த ரிங்கை வந்து நாம் தினமும் டிவி பார்க்குறதுக்கு உட்காந்துருக்கக்கூடிய ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் எல்லா விரல்களையும் போட்டு எடுக்கணும். எல்லா விரல்களையும் மெதுவாக போட்டு எடுக்கணும். மெதுவாக புஷ் பண்ணி எடுத்தால் நல்லா தெரியும், நல்லாயிருக்கும். போடும்போது கைகள்லாம் வந்து ஃப்ரெஷ் ஆகும், மிக அற்புதமாக இருக்கும். இந்த சுஜோக் ரிங்குகள் வந்து அக்குபஞ்சர் கடைகளில் விற்கிது. ஒரு கால் நம்மக்கிட்ட சுஜோக் ரிங் இல்லை, ஆனால் நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய வலிகளை எடுக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனை, முதல்ல வந்து நம்மளுடைய உடல் வலி தான் ரொம்ப எல்லாருக்குமே அதிகப்படியாக இருக்கக்கூடியது உடல் வலி தான் இருக்கும். ஏன்னா ஒரு 30-40 வயசை தாண்டி இருக்கிறவங்க எல்லாத்தையும் யாரை கேட்டாலும் மூட்டு வலி, இடுப்பு வலி அல்லது கழுத்து வலி, அந்த தோள்பட்டை வலி, மணிக்கட்டு வலி நிச்சயமாக இருக்கும். யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று இருக்கும். இது வந்து இயல்பான ஒரு விஷயம். அது வந்து சாதாரணமாக இதை எடுக்க முடியும். இந்த சூ ஜோக் ரிங் அப்படின்னு பேர். இது பேர் சூ ஜோக் அப்படின்னு சொன்னால் கைகளுக்கும் கால்களுக்கும் அழுத்தம் கொடுக்கக்கூடிய ரிங்குகள் தான் இது பேர் சுஜோக் ரிங்கு. இன்கேஷ் வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த ரிங்கு இல்லை, கிடைக்கல, இப்போ இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொன்னால் இன்னும் எளிமையான விஷயம். நோ காஸ்ட் லோ காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு துணி காய வைக்கக்கூடிய கிளிப் இருக்குது. இந்த கிளிப்பில் வந்து நம்முடைய விரல்கள் எல்லாத்தையும் நீங்கள் எந்த இடத்துல போட்டாலும் விரல்கள் பூராமே அழுத்தம் கொடுக்கறது. பூரா விரல்களுக்கும் ஒரு சுற்று போட்டோன்னாவே வலிகள்லாம் உடல் வலியெல்லாம் போகும். கைகள் எல்லாமே, உள்ளங்கைகள் கீழே இதெல்லாம் வந்து இன உறுப்புக்கள் அப்படின்னு பேர். இங்கே வந்து கீழே இருக்கிறது வந்து இன உறுப்புக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். எல்லாமே சரியாகும் இந்த சந்துகளில் போடுறது. அப்புறம் இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, LI4 அப்படின்னு பாயிண்ட்டு. இதை போட்டோம்னா அந்த இடுப்புக்கு மேலே இருக்கக்கூடிய வலிகள் எல்லாமே சுத்தமாக உடனே 5 நிமிஷத்தில் சரியாகும். இது வந்து லோ காஸ்ட் நோ காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இது கூட இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு பென் எடுத்து பெண்ணில் அழுத்தம் கொடுக்கலாம். நம்மளுடைய கைகள் எல்லாத்தையும் முழுசாக வந்து கொடுக்கும் பொழுது மிக அற்புதமாக நுண்ணழுத்த சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு அக்குபஞ்சரில் அக்குப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. நுண்ணழுத்த சிகிச்சை மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய சிகிச்சை. இது கூட இன்னும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யணும். என்ன காரணம்னா, கழிவு நீக்க தத்துவம் அப்படின்னு ஒரு தத்துவம் இருக்குது. நம்முடைய உடம்புல வந்து கழிவுகள் தேக்கம் தான் வியாதி, கழிவுகள் நீக்கம் வந்து மருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதில் மிக முக்கியமாக சொல்லப்படுறது வந்து திரிபலா சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து இந்த திரிபலா சூரணத்தை நான் நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் ஆகிய 3 பொருளையும் நான் போய் நாட்டு மருந்து கடையில் பர்ச்சேஸ் பண்ணி சுத்தமான இடத்துல காய வச்சு அரைச்சி என்னுடைய சிசிறில் கொடுக்கறதுக்காக வச்சுருக்கிறேன். எல்லாமே என்கிட்ட வரக்கூடிய எல்லாத்துக்கும் இந்த மருந்தை கொடுப்போம். இது வந்து திரிபுலா சூரணம், 3 பலங்கள் கொண்ட ஒரு சூரணம். இது இரவு தூங்கும் பொழுது நீங்கள் உங்கள் கிடைக்கலனா கூட நீங்கள் எங்கேயாவது கடையில் கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இரவு தூங்கும் பொழுது ஒரு ஸ்பூன் வெதவெதப்பான தண்ணியில் டம்ளரில் போட்டு கலக்கி குடிச்சிட்டு படுத்துடணும். காலையில் அதே எழுப்பிடும். 5 மணிக்கு வந்து மலம் இலக்கமாகி அதே எழுப்பும். கழிவு தேக்கம்தான் வியாதி அப்படின்றது தான் கழிவு நீக்க தத்துவத்தில் முக்கியமான ஒரு processing. Acupuncture, acupressure, healing, distance healing அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து பாடமாக நடத்திகிட்டு இருக்கிறோம். ஆன்லைன்லேயும் பாடம் நடத்துகிறோம், நேர்லேயும் பாடம் நடத்துகிறோம். ஜூன் மாத ஆரம்ப காலத்திலிருந்தே நாங்கள் வந்து acupuncture class, basic class acupuncture, அப்புறம் பேச்சுலர் ஆஃப் அக்குபஞ்சர், அப்புறம் மாஸ்டர் டிகிரி MD acupuncture, இதெல்லாம் வந்து நாங்கள் என்னுடைய டீம் வந்து நடத்துறதுக்கு இருக்கிறோம். குறைந்த விலையில் நாங்கள்லாம் நிறைய விலை 50,000 60,000 அந்த மாதிரி செலவு பண்ணி தான் நாம் வந்து படித்தது, அக்குபஞ்சர் மாஸ்டர் டிகிரி படித்தது. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சிரமம் இருக்காது. மிக குறைவான விலையில் உங்களுக்கு மெட்டீரியலோடு சேர்த்து பாடங்களும் நடத்த போகிறோம். இது ஏன் இந்த பாடத்தை எல்லாமே படிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஒரு டாக்டர் மட்டும்தானே படிக்கணும் அப்படின்னா, எனக்கு ஒரு விஷயம் தெரியறதுனால நான் வைத்தியர், அந்த விஷயம் தெரியாதனால ஆப்போசிட்டில் இருக்கிறவன் நோயாளி. இந்த கான்செப்ட் தெரிஞ்சால் போதும். என்னுடைய குரூப்பினுடைய தலைமை மருத்துவர், அக்குபஞ்சரில் தலைமை மருத்துவர் ஃபஸ்லுர் ரஹ்மான் அவர்கள் சொல்லுவார், என்னால் ஒரு விஷயத்தை செஞ்சு குணப்படுத்த முடியும்னா அது உன்னாலே முடியும் அப்படின்னுவார். ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு மருத்துவர் இருக்கணும் அப்படின்னுவார். மருந்தே இல்லாத மருத்துவம் அப்படின்ட்டு. அக்குப்ரெஷர், அக்குபஞ்சர் இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன கான்செப்டுகள், இயற்கை கோட்பாடுகளை தெரிஞ்சுக்கிட்டாவே நம்முடைய முழு ஆரோக்கியம், நாம் மட்டும் இல்லை, நம்மை சார்ந்தவர்கள், நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நாம் குணப்படுத்த முடியும். இன்றைக்கி மருத்துவமனைக்குன்னு அப்படின்னு போனால் டெஸ்ட்டு, ட்ரீட்மெண்ட் இதுக்கு பல ஆயிரங்கள் நாம் வந்து செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதெல்லாம் தேவையில்லை. ஆரோக்கியத்துக்கு நாம் யார்கிட்டையும் போக வேண்டியதில்லை. நமக்கு நாமே சிகிச்சை, ஆட்டோ சஜஷன், செல்ஃப் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அக்குப்ரெஷர், அக்குபஞ்சர், ஹீலிங்கு, நம்ம வந்து ரேகிலையும் ஹீலிங்கு, டிஸ்டன்ஸ் ஹீலிங்கு இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் நீங்கள் சேர்ந்து பயனடையணும். மொத்தத்தில் எங்கே யார் கொடுத்தாலும் சரி, இயற்கை மருத்துவம் அல்லது இயற்கையை சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது சிறப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.